கோபிக்கு பொண்ணு பார்க்க போகிற ஈஸ்வரி சம்மதம் சொன்ன பாக்யா இனியா கொடுத்த ஐடியா. இந்த மாதிரி இன்னைக்கான பாக்கியலட்சுமி சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் வேலைக்கு போயிட்டு மாமனார் வீட்டுக்கு வந்த இனியா வீட்டுக்குள்ளே போக முடியாமல் கதவு அடைக்கப்பட்டிருந்ததுனால வெளியே நின்றுக்கிட்டு இருந்தே காலிங் பெல் அடித்தாங்க. பட் யாருமே கதவை திறக்கல. நிதிஷ்க்கும் கால் பண்ணி பார்த்தாங்க. ஸோ அவருமே பார்த்தீங்கன்னா நிதிஷ் இனியாவோட கால் எடுக்கலை. ஸோ இதனால் விடிய விடிய வாசலையே நிற்க முடியாது அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ண இனியா நேரடியாக பாக்கியாவோட வீட்டுக்கு போயிடுறாங்க. ஆனால் சுதாகர் இனியாவை காணோம் அப்படிங்கிற மாதிரி பயந்து போய் கோபிக்கு கால் பண்ணுறாரு. கோபி, இனியா இங்கே தான் வந்திருக்கா, உங்ககிட்ட சொல்லலையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு சுதாகர், சொல்லிட்டு போனால் டென்ஷன் இல்லாமல் இருந்திருக்கும், ஏன் உங்கள் பொண்ணு எதையுமே புரிஞ்சுக்க மாட்டாளா இந்த மாதிரி கோவமாக பேசிடுறாரு. அதுக்கப்புறமா மறுநாள் இனியா கிட்ட நீ ஏன் சொல்லாமல் வந்த இந்த மாதிரி கேட்கும்போது அம்மா வீட்டுக்கு வரணும்னு சொல்லி ஆசையாக இருந்துச்சு, அதனால தான் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறாங்க. ஆனாலும் நீ பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி சொன்ன நிலையில உன்னோட மாமனார் வீட்டுக்கு நாங்கள் 3 பேருமே வந்து மன்னிப்பு கேட்டு உன்னை மறுபடியும் கொண்டு போய் விடுறோம் அப்படிங்கிற மாதிரி கிளம்பிடுறாங்க. அப்படி சுதாகரோட வீட்டுக்கு இனியாவை கூட்டிட்டு ஈஸ்வரி, கோபி, பாக்கியான்னு சொல்லி 3 பேருமே போகிறாங்க. இனியா தெரியாமல் ஏதோ தப்பு பண்ணிட்டா, அவரை மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி கோபி அண்ட் ஈஸ்வரி மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்கப்புறமா நிதிஷோட அம்மா, உங்கள் 2 பேருக்கும் விவாகரத்து ஆயிடுச்சுல, ஆனாலும் ஏன் நீங்கள் ஒன்றாவே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள என்ன உறவு அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு கோபி அண்ட் பாக்கியா, எங்கள் பிள்ளைகளுக்கு ஏதாவது பிரச்சனைனா நாங்கள் ஒன்றா தான் இருப்போம் இந்த மாதிரி பதில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே வந்த ஈஸ்வரி இனியாவோட மாமியார் கேட்டதும் சரிதான், பிள்ளைகளுக்காக நீங்கள் ஏன் ஒன்றா வாழக்கூடாது இந்த மாதிரி பாக்கியா அண்ட் கோபியை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு கோபி, இதை பற்றி நிறைய தடவை பேசி என்னோட முடிவையும் நான் சொல்லிட்டேன், எனக்கு வேலை இருக்குது இந்த மாதிரி கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறமா பாக்கியா, நானும் இதை பற்றி சொல்லிட்டேன், ஆனால் நீங்கள் இதை பற்றி பேசுறது நிப்பாட்டவே மாட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி, இதுதான் உன்னோட முடிவு அப்படின்னா என்னோட பையனுக்கு நான் வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுடுவேன், உனக்கு ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு பாக்கியா, எனக்கு முழு சம்மதம், முதல்ல அந்த வேலையை பாருங்க, உங்கள் பையனுக்கு வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க, என்ன ஆள விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்ததாக ஹோட்டலுக்கு வந்த பாக்கியா இனியா கொடுத்த ஐடியா படி ஹோட்டலில் ப்ரமோஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அந்த வகையில் சாப்பிட்டு முடிச்சு பாட்டு பாடுனா 30% பில்லிருந்து தள்ளுபடி அப்படிங்கிற மாதிரி நோட்டீஸ் ஒன்று ஒட்டிடுறாங்க. ஸோ இதன் மூலியமாக பிஸ்னஸ் நல்லா வளரும், லாபமும் கிடைக்கும் அப்படிங்கிற அர்த்தத்தில் பாக்கியா இனியா சொன்னபடி செஞ்சிடுறாங்க. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோட் முடியுது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.